Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு மாசான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வீராக்கு நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் சண்முகத்துக்கு வந்து ஃபோன் அடித்து அவங்க ஃப்ரெண்டு வந்து சொல்லிடுறாங்க. சண்முகம் வந்து வேக வேகமாக வந்து ஸ்டேஷனுக்கு வந்து வராங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லையும் கேளுங்க. வீரா வந்து விசாரிக்கிறப்ப அவங்க கிட்ட தான் நகை இருக்குங்கிற விஷயத்த வந்து தெரிஞ்சோன்னே இதுதான் சரியான சந்தர்ப்பம் இவ்வளோ பழி வாங்குறதுக்கு அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, ஆக வேண்டியது எல்லாத்தையும் பாருங்க அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த அதிகாரி. மேடம் அப்படியெல்லாம் செய்ய முடியாது, செஞ்சால் இவங்க வேலைக்கே வந்து பிரச்சனையாகும், பார்த்து பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம முத்துப்பாண்டி வந்து பேசும்போது என்ன சொல்கிறீங்க, இப்படியெல்லாம் இவங்கெல்லாம் பேச மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி சேரில் உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த பொண்ணு உண்மையாக எல்லாமே வந்து கஷ்டப்பட்டு தான் வந்து வேலைக்கு வந்திருப்பான்னு நான் நினச்சேன். ஆனால் இப்போ இல்லை தெரியுது, கண்ணுக்கு நேராகவே இவ பையிலேருந்து செயின் எடுக்கிறாங்க. மேடம் தப்பாக பேசாதீங்க அப்படின்னு வீரலட்சுமி வந்து சொன்னோன்னே, என்னது தப்பாக பேசாதீங்களா, நீ இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்க, அதுவும் உன் பையிலேருந்து செயின் எடுத்திருக்காங்க, நீ எல்லாம் வாயை திறந்து பேசுகிறவெல்லாம் வச்சுக்காத, அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னு நினைக்க தெரியாது. வீரா அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் நான் பேசிக்கிறேன்னு முத்துப்பாண்டி வந்து சொல்கிறப்ப, கரெக்டா என்னால் யார் பேச்சும் கேட்க முடியாது. யோ பேப்பரில் எழுதியா, பேப்பரில் எழுதி இவகிட்ட கையெழுத்து வாங்கு அப்படின்னு சொல்லும்போது அந்த பொண்ணு வந்து எழுதி கொடுக்குறாங்க. இது மாதிரி என்கிட்டேருந்து வீராங்கிறவங்க தான் வந்து எடுத்திருக்காங்க, தக்க பதிலடி கொடுத்தே ஆகணுங்கிற மாதிரி அவங்க வந்து எழுதி கையெழுத்து வந்து கொடுக்குறாங்க. போய் வந்து காப்பி ரெடி பண்ணுங்க, ரிஜிஸ்டரில் எழுதுங்க அப்படின்னு சொன்னோன்னே, அச்சச்சோ இது மாதிரிலாம் எழுதுனா எனக்கு வேலைக்கே வந்து பெரிய பிரச்சனையாயிடும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வீரா வந்து கெஞ்சுறாங்க. என்னாலலாம் எதுவும் பண்ண முடியாதுமா, மக்கள் எல்லாரும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்னால் என்ன செய்ய முடியும், நீங்களே சொல்லுங்கள், நான் இந்த இதில் என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பொதுமக்கள் எல்லார்ட்டையும் வந்து கேட்குறாங்க இந்த அதிகாரி. எங்களுக்கு என்ன சொல்கிறதுனே தெரில, எது நியாயப்படுதோ அதை செய்யுங்க, உங்களுக்கெல்லாம் நேரமாகும், வேலை முடிஞ்சிச்சுல இங்கேருந்து போங்க அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் ஒரு வாட்டி யோசிச்சு பேசலாமே, இவங்க என்ன மன்னிப்பு கேட்க வச்சாங்கப்பா, நான் கூட தான் சொன்னேன், அப்போல்லாம் யாருமே கேட்கலையே, இப்போ நான் மட்டும் கேட்கணுமா, அதில் என்ன எழுதியிருக்கு அதை மட்டும் செஞ்சால் போதும், இல்லாட்டி நான் அதிகாரிங்கள்ட்ட பேசணுமா, நானே பெரிய அதிகாரி பார்த்துக்கங்கிற மாதிரி சொன்னோன்னே, வேறு வழி இல்லையா மேடம் அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க நம்ம முத்துப்பாண்டி. சொன்னதை செய்ய மாட்டீங்க, சரி விடுங்க நானே வந்து எழுதுறேன்னு சொல்லிட்டு அந்த பேப்பரில் அந்த அதிகாரியை வந்து எழுதிக்கிட்டு இருக்காங்க. வேணாம் வேணாங்கிற மாதிரி கெஞ்சியும் கூட விட மாட்டேங்கிறாங்க அந்த இடத்துல. அந்த அதிகாரி யோசிச்சுட்டே இருக்காங்க. சண்முகத்துக்கு இந்த தகவலை வந்து சொல்லிடுறாங்க. சண்முகத்தோட நண்பன் உடனே என்ன செய்யணும்னு தெரில நம்ம சண்முகத்துக்கு. ஓ இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா, நான் வேக வேகமாக வரேன்னு சொல்லி சண்முகமும் வந்து ஸ்டேஷனுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல பரணியும் கூட்டிகிட்டு வராங்க. என்னடா நடந்துச்சு, வீரா வந்து வேலைக்கு வந்து போக முடியாதான், ஏன்னா அவள் பையிலேருந்து செயின் எடுத்துட்டாங்களா, இந்த பிரச்சனையை நம்ம எப்படி வந்து ஃபேஸ் பண்ண போகிறோம்னு எனக்கு தெரியலன்னு சொல்லிட்டு சண்முகமும் வேக வேகமாக பைக் எடுத்துகிட்டு வந்துக்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல எனக்கு தெரிஞ்சு அந்த அதிகாரி வந்து பிரச்சனை பண்ணுவாங்களோ, அவங்களும் வந்து ஸ்டேஷனில் தான் இருக்காங்கங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வீரா பையில் எப்படி செயின் வந்துச்சு அதுதான் ஒன்றும் புரியலங்கிற மாதிரி சொல்கிறப்ப, வீரா இதில் கையெழுத்து போடுங்கிற மாதிரி சொல்கிறப்ப அதெல்லாம் முடியாது, அப்போனா இவங்களை தூக்கி உள்ளே வைங்க, எதுவாக இருந்தாலும் அப்புறம் விசாரிச்சுக்கலாம்னு சொன்னோன்னே இல்லை மேடம் அப்படின்னு சொல்லி முத்துப்பாண்டி வந்து பேசுகிறாங்க. நீங்கள் சொன்னால் கேட்க மாட்டீங்க, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு முத்துப்பாண்டி கண் முன்னாடியே வீராவை பிடிச்சி அப்படியே அந்த ரூம்குள்ளே வச்சு கதவை வந்து பூட்டுறாங்க. நீங்கள் வேறு ஏதோ காரணத்தை வச்சு பழி வாங்கணும்னு நினைக்கிறீங்க, நான் என்னம்மா காரணம் வந்து வச்சுருக்கேன், இப்போ தான் நான் இந்த இடத்துக்கே வரேன், ஓம் பையிலேருந்து தான் எல்லாம் எடுத்திருக்காங்க, எனக்கு இதுக்கு எந்த வகையிலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சொன்னோன்னே சண்முகம் வந்துடுறாங்க. வாங்கப்பா, பெரிய இடத்துல வேலை பார்க்குறவரே, சொல்லுங்கள் உங்கள் தங்கச்சி என்ன பண்ணியிருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே, என் தங்கச்சி மேலே எந்த தப்பும் இல்லை, எதுவாக இருந்தாலும் உன் தங்கச்சிக்கிட்ட கேளு, இல்லை உன் மச்சாங்கிட்ட கேளு, எனக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் சண்முகம் கஷ்டப்படுறத வந்து ரசிக்கிறாங்க. அந்த இடத்துல உடனே முத்துப்பாண்டி வந்து நடந்த விஷயத்தெல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்படியெல்லாம் ஆச்சு சண்முகம், என்னாலையும் எதுவும் பண்ண முடியல அப்படின்னு சொல்கிறப்ப நம்ம வீரா வந்து எடுப்பாளா, வீராங்கிறவ வந்து எப்படிப்பட்ட இடத்துல வந்து இருக்கா, அவள் இது மாதிரிலாம் எடுப்பாளா, அவள் யார் முதல்ல சண்முகம் தங்கச்சி அப்படின்னு சொல்கிறப்ப, இங்கே முதல்ல ஆதாரம் தான் வேணும் மிஸ்டர் சண்முகம், நீங்கள் மாட்டுக்கும் உன் தங்கச்சி நல்லவ என்னோட தங்கச்சி அப்படியெல்லாம் சொன்னால் சரிப்பட்டு வருமா? இது என்ன ரோடுன்னு நினச்சிங்களா? நீங்கள் நினச்ச காரியத்தை எல்லாத்தையும் வந்து நடத்தி முடிக்கிறதுக்கு இது என்னோட இடம் சரிங்களா, இங்கே ஆதாரம் மட்டும்தான் பேசும், பாருங்கள் உங்கள் தங்கச்சி ஏதோ ஆசைப்பட்டுட்டு இருக்கா, நிச்சயம் அந்த வேலைக்கெல்லாம் வந்து போகவே முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே தான் சண்முகத்துக்கு தெள்ள தெளிவாக தெரியுது இவங்க பழி வாங்கணும்னு நினச்சி தான் இவங்க தான் பழி போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது செமையாக வந்து கடுப்பாகிறாங்க. இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நான் என் தங்கச்சியை வெளியில் கொண்டு வந்து காட்டுறேன், நீங்கள் தான் இதுக்கு பின்னாடி இருக்கீங்கங்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சண்முகம் வந்து பேசுகிறப்ப, அப்படியா நான் தான் காரணம்னு நினைக்கிறியா, தேவையெல்லாம் பேசிகிட்டு இருக்க, இது பேசுனதுக்கே நான் உன்னை உள்ளே தூக்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல அந்த அதிகாரி வந்து சொன்னோன்னே உடனே சண்முகம் கடுப்பாயிடுறாங்க. என்ன என்ன பண்ணுவீங்கன்னொன்னே பரணி வந்து தடுக்கிறாங்க. எனக்கு நிறைய வேலை இருக்குது, இவனை மாதிரி நான் வெட்டியாலாம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க மாட்டுக்கும் ரவுண்ட்ஸுக்கு வந்து போகிறாங்க. பார்த்துக்கங்கப்பா சரிங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அதிகாரி மட்டும் போனோன்னே சண்முகத்துக்கு என்ன பண்ணு ஏது பண்ணு சுத்தமாக தெரியல. அந்த பேப்பரில் எழுதி கொடுத்தாங்களே அவங்க யார் என்ன ஏதுன்னு டீட்டெயில் கொடுங்க, அவங்கள பார்த்து பேசினா மட்டும்தான் யார் மூலியமாக இந்த சதி நடந்திருக்குன்னு தெள்ள தெளிவாக தெரியும். மச்சான் ரொம்ப கஷ்டம் மச்சான், இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, சனி ஞாயிறு வேறு லீவு, பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம முத்துப்பாண்டி. சரின்னு சொல்லிட்டு அந்த அட்ரஸ் ஃபோன் நம்பர்லாம் வந்து வாங்குறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். பரணி வந்து யோசிக்கிறாங்க, திட்டமிட்டு சதி தான் பண்ணியிருக்காங்க. வீரா என்ன நடந்துச்சு பஸ்ஸில் தெள்ள தெளிவாக சொல்லணுன்னே அந்த பொண்ணு மட்டும் ஒரு இடத்துல வந்து நின்றுட்டே இருந்தா, ஏய் ஓன் பையில் அவள் செயின் போட்டிருக்கானா, நீ பார்த்துக்கிட்டு சும்மாவா இருந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது எனக்கு தெரியாமல் நடந்திருக்கு, ஏண்டி இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, கொஞ்சம் உஷாராக இருந்திருக்கலாம்ல, நம்ம ஒருத்தவங்களை வந்து பகச்சிக்கிற மாதிரி ஆகிப்போச்சுன்னா நம்ம தான் கவனமாக வந்து இருக்கணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. வீரா வந்து நடந்ததெல்லாம் சொன்னோன்னே சரி அப்போனா இவங்க செயினை போட்டதை யாராவது ஒருத்தர் பஸ்ஸில் இருந்து பார்த்துருப்பாங்களான்னு சொல்லி விசாரிக்கணும்.
வீரா மேலே வந்து எழுதி கொடுத்துருக்காங்களே, இது எல்லாம் திட்டமிட்ட சதினா அவங்க நிச்சயம் இந்த அதிகாரி பேச்சை கேட்டு தான் இது மாதிரிலாம் வந்து செஞ்சுருப்பாங்க. அப்போனா அவங்க யார், இதுக்கு முன்னாடி என்னென்ன வேலை பார்த்துருக்காங்கங்கிற விஷயத்தெல்லாம் கண்டுபிடிச்சா வீராவை ஈஸியாக வந்து வெளியில் கொண்டு வந்துடலான்னு பரணி வந்து ஐடியா கொடுக்குறாங்க. சூப்பர் பரணி, நீ இருக்கிறது தான் எனக்கு பக்கபலமாக இருக்குது. வீராவை எப்படி இருந்தாலும் மீட்டெடுத்துடலாம், நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து சண்முகமும் பரணியும் வந்து போகிறாங்க. இப்போ வீரா வந்து பிரச்சனையில் மாட்டியிருக்காங்களே, இந்த செயினை கூட அவங்க பையில் வந்து போட்டாங்களே, அவங்கள பிடிச்சி விசாரிக்கிறதுக்காக வந்து நம்ம சண்முகமும் பரணியும் போயிட்டுருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.